Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி டேஸ்டியான சுவையான தக்காளி பருப்பு rasam எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி rasam செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுட சுட சாதத்தில் நல்லா இந்த சூடான பருப்பு rasam போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கூட காரத்துக்கு நல்லா நண்டு கிரேவி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். மிளகு ரசமும் இந்த நண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது சளி நல்ல நிவாரணமாக இருக்கும். வெஜிடேரியனாக இருந்தால் உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய் எதனாலும் சாப்பிட்லாம். இந்த rasam ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு தக்காளி rasam தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை, சும்மா வெறுமனே கூட அப்படியே சாப்பிட்லாம். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. ரொம்ப புளி வேண்டாம். தக்காளியில் நம்ம தக்காளி போட்டு rasam பண்ணுறதுனால தக்காளியில் புளிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ தண்ணி போட்டுட்டு நல்லா புளி வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. அடுத்து குக்கரில் கொஞ்சமாக ஒரு கப் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். துவரம்பருப்பும் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 வாட்டி நல்லா குக்கரில் விசில் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. பருப்பு நைஸாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பழுத்த தக்காளியாக 5 தக்காளி பெரிய தக்காளியாக நல்லா எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 1.5 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். மிளகு சீரகம் போட்டுட்டு நல்லா கொர கொரண்டு அம்மியில் தட்டினா மாதிரி கொர கொரண்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரண்டு தூள் பண்ணிட்டு வந்ததும் இப்போ இதில் முழு பல்லு பூண்டு தோலோட ஒரு முழுசாக ஒரு பூண்டு போட்டுக்கலாம். இதையும் கொர கொரண்டு தூள் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொர கொரண்டு தூள் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். அடுத்து பழுத்த தக்காளியை எடுத்து வச்சுருக்கிறத நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதை அப்படியே நம்ம புளியில் கரைக்கணும். அதனால தான் குட்டி குட்டியாக நறுக்கிக்க சொன்னேன். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணியிலே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகு, சீரகம், பூண்டு போட்டுக்கலாம். குறை குரண்டு தூள் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம பழுத்த தக்காளி குட்டியாக நறுக்கி இருக்கிறதையும் இந்த புளி தண்ணியிலே போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டுக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூளும் போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தக்காளி பழம் நல்லா கையில் கரைச்சாதான் தக்காளி rasam டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் அரைச்சா அந்த டேஸ்ட் இருக்காது. இப்போ பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகணும். சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கடுகு காஞ்ச மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தக்காளி தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ வேக வச்சுருக்கிற பருப்பையும் இந்த புளி தண்ணியிலே ஊற்றிடலாம்.
ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு rasam தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு rasam தண்ணியாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு வேணும்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இப்போ 5 மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நுர தள்ளி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் லைட்டாக பபிள்ஸ் மாதிரி வரும்போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், மணக்க மணக்க பருப்பு தக்காளி rasam ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கமகமன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சளி இருக்கும்போது இந்த மாதிரி rasam வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா கோல்டெல்லாம் நல்லா ரிலீஃபாக இருக்கும். ரொம்பவும் நல்லா இருக்குங்க. சுட சுட கிளாஸில் ஊற்றியும் நீங்கள் இந்த ரசத்தை குடிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாங்க இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கம கமன்ட்டு மணக்க மணக்க rasam ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டுடலாம். போட்டுட்டு rasam ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவும் அருமையாக இருக்கும். கூடவே இதுக்கு சைட் டிஷ்க்கு நல்லா காரசாரமாக நண்டு வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்பவும் அருமையாக இருக்கும். உங்கள் விருப்பம் தான், நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.